சொந்தங்களுக்கு வணக்கங்கள். இதை பாருங்கள், இருக்கிறதுலையே குங்குமப்பூ தான் வந்து ரொம்ப ஹெல்த்தியானதுன்னு சொல்லுவோம். இந்த குங்குமப்பூ நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். வழக்கம் போல் இந்த டெஸ்டெல்லாம் வந்து நான் பண்ணி பார்த்துட்டேன். செஞ்சதுக்கப்புறம் தான் பதிவேற்றமாக பண்ணியிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்காக ஒரு டெஸ்ட் பண்ணிடுவோம். இதை பாருங்கள், குங்குமப்பூ அப்படின்னு சொன்னாலே அதனுடைய ஒரிஜினல் கலர் ஒரு எல்லோ கலந்த ஆரஞ்சு. இதுதான். டூப்ளிகேட்டாக இருந்தால் அந்த தண்ணி உங்களுக்கு ரெட் கலரில் இருக்கும். இது பாருங்கள், ஆரஞ்சு எல்லோ கலந்த மாதிரி இருக்கா. இது வந்து ஒரிஜினல். இப்போது இதை நான் செஞ்சு பார்த்துட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் கண்ணு முன்னாடி பண்ணணும் இல்லையா, அதுக்காக ஒரு டெஸ்ட் பண்ணுவோம். இது பாருங்கள், பச்சை தண்ணி, நம்முடைய குங்குமப்பூ. இது வந்து எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டாலும் அதோடு சேர்த்து ISO சர்டிஃபிகேஷனும் பண்ணியாச்சு. உங்களுக்காக இந்த குங்குமப்பூ எவ்வளோ டெஸ்ட் எடுத்தாலும் பரவாயில்லைங்க. இப்போ பாருங்கள், எடுத்தாச்சா? இப்போது தண்ணியில் போட்டாச்சு. ஒரு சயின்டிஸ்ட் ரேஞ்சுக்கு வந்துட்டேன்ல. இதை பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகுதுங்களா? இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக இந்த கலர் அப்படிங்கிறது இன்னும் டார்க் ஆகிடும். நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, இந்த கலருக்கு வந்துடும். இப்போது இதே டெஸ்ட்டை நாம் பாலில் பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் ஆவின் பால் எடுத்தாலும் சரி, பசுப்பால் எடுத்தாலும் சரி, அதாவது பசும்பால் எடுத்தாலும் சரி. இப்போது அதே மாதிரி கொஞ்சம் குங்குமப்பூ. இது காய்ச்சாத பால் தான். காய்ச்ச பாலில் பண்ணாலும் உங்களுக்கு அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது வரும்.
பாருங்க, நான் கையெல்லாம் வைக்கல, ரொம்ப அழுத்தமாகவும் உங்களுக்கு கரைக்கல. பாருங்க, கொஞ்சம் நேரம் ஆச்சுனாலே உங்களுக்கு இந்த பாலோட கலர் அப்படிங்கிறது லைட் எல்லோ கலர் மாறுதுங்களா?
இப்போ பாருங்கள், இந்த பாலினுடைய அந்த நிறம் அப்படிங்கிறது லைட்டு எல்லோ கலரில் வந்திருக்குங்களா? இது வந்து சூடான பாலில் போடும்போது உங்களுக்கு அந்த கலர் சட்டுன்னு வந்துடும். இது வந்து ஆறின பால், அதாவது காய்ச்சாத பால், அதனால் உங்களுக்கு அந்த கலர் அப்படிங்கிறது மெது மெதுவாக தான் வரும். இப்போது இந்த குங்குமப்பூ பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது எல்லாருமே சொல்கிறது, கர்ப்பிணிகள் குங்குமப்பூ சாப்பிடும்போது குழந்தை செக்க செவேல்னு பிறக்கும் அப்படிங்கிறது. அது அப்படி கிடையாது. அதாவது இந்த குங்குமப்பூ சாப்பிடும்போது குழந்தையினுடைய இதயத்துக்கும் அம்மாவுடைய இதயத்துக்கும் நல்லது. ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கிறது, பிளட் ப்ரெஷரை வந்து நார்மலாக வச்சுக்கிறது, இதெல்லாம் இந்த குங்குமப்பூவுடைய வேலை. அதனால் குங்குமப்பூ அப்படிங்கிறது ஹார்ட்டுக்கும் நம்மளுடைய ரத்தத்துக்கும் நல்லதே தவிர இந்த குங்குமப்பூ அந்த குழந்தைய வந்து செக்கச்செவேலில் பிறக்கிறது, கலராக பிறக்கிறது, வெள்ளையாக பிறக்கிறதுலாம் கிடையாது. அது ஜீன் சம்மந்தப்பட்ட விஷயம்.